விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது Kay Tech Solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் ஐநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கு ரெண்டு H P solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் Alankulam, அதற்கு அருகாமையில் உள்ள குத்த பாஞ்சாங்கிற கிராமத்தில் தான் மிஸ்டர் அன்புராஜ் அவர்களுக்கு எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம வந்திருக்கோம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணுறதுக்கான சோலார் ஸ்ட்ரக்சர் ஒர்க்கை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ரெண்டு அடி சிவில் கீழே போக ஏழு அடி உயரம் கொண்ட ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணுறோம். உங்களுடைய இந்த சோலார் ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம full and full S S bolt போட்டு தான் நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். வெல்டிங் எதுவுமே நம்ம வைக்கிறது கிடையாது. வாரி பிராண்டோட நானூற்றி அஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் ஆறு பேனலும் எங்களுடைய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி கொண்ட ஃபோர் மோட்டர்ஸ் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஏக்கருக்கும் குறைவான உள்ள இந்த விவசாய இடத்துல ஃபுல்லுமே மரப்பயிர் அதிகமாக பயிரிட்டு மரப்பயிர்களுக்கு சொட்டு நீர் பாசனம் அடிப்படையில் தண்ணியை கொடுக்கணுங்கிறதான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்தது. ஸோ அதற்கு ஏற்றாற்போல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஏ டு இசட் எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய தண்ணி அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்துலேருந்து ரெண்டு H P solar water pump installation பண்ணி ஒரு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இது எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதனோட சிறப்பு அம்சங்கள் பார்த்திங்கன்னா மொபைல் மற்றும் மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. மோட்டரை மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய வசதி இருக்குது. ட்ரைரன் ப்ரொடக்ஷன், அதுபோக ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்ற அம்சங்களோட தான் எங்களோட இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய இந்த இன்ஸ்டாலேஷனை குறித்து கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்போ நம்ம கவனிக்கலாம்.
அண்ணா, உங்களோட ஊர், ப்ராஜெக்ட் பண்ணியிருக்க இடம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தென்காசி மாவட்டம் Alankulam தாலுகா, ஊர் வந்து இருதயபுரம். நல்லா இருக்கு.
அண்ணா, இங்கே நம்ம எத்தனை ஹெச்பிக்கான சோலார் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்?
இது டூ ஹெச்பி.
எவ்வளோ அடி டெப்த்துண்ணே?
எழுநூறு அடி. ஆனால் அறநூறு ஐநூற்றி ஐம்பது அடி தான் பைப்பு இறக்கிருக்கு. ஐநூற்றம்பது அடி தான் டூ ஹெச்பி ஓடுது.
இதே போல் இபி வசதி கிடைக்கப்பெறாத உங்களோட விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் அமைத்திட வீடியோ தெரிந்த எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.